எல்லாம் நம்பர் பிரகாரம் போட்டிருக்காங்க. எந்தெந்த வருஷம் எப்படி எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காங்க நம்பர்லாம் கூட உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்பர்ஸ் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னே 450லேருந்து 430, இன்னிலேருந்து 2500 வருஷம். கிறிஸ்து பிறப்பதுக்கு முன்னாடியே நல்ல வளர்ந்த நாகரிகமாக தான் இருந்திருக்குது. நம்ம தான் இப்போ நாகரிக வளர்ச்சிக்கு விட்டுட்ருக்கோன்ற மாதிரி பேசிக்கிறோம். கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய சரியான வளர்ச்சி கண்டிருக்குது. எல்லாத்தையும் கைடு டூரில் விளக்குறாங்க. பெஸ்ட்டு.